தம்பி தம்பி டேய் ஓரத்தில் போ.
புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த நாளான ஏப்ரல் பதினாலு இன்று வானாதிராஜபுரம் கடைத்தெருவில் வைக்கப்பட்டுள்ள அம்பேத்கருடைய புகைப்படத்தின் பேனரை சமூக விரோதி கும்பல் கிழித்தெறிந்திருக்கிறார்கள். மீண்டும் தோழர்கள் புதிய படத்தை வைத்து அண்ணன் மக்கள் போராளியார் அவர்கள் மாலை அணிவித்து வீர வணக்கம் செலுத்துகிறார்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு, விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேச தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தேச தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
இந்திய அரசமைப்பு சாசன சட்டத்தின் சிற்பி புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
இந்திய அரசியலமைப்பு
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
உழைக்கும் மக்களின் வீர வணக்கம்.
உழைக்கும் மக்களின் வீர வணக்கம்.
தோழர்களே, இந்திய தேசம் ஒரு மதசார்பற்ற நாடாக இன்றளவும் ஓரளவு இருப்பதற்கு காரணமான இந்திய அரசமைப்பு சாசன சட்டத்தை இந்த தேசத்திற்கு வகுத்து தந்த தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இவரை இன்றும் ஒரு சமூகத்தின் தலைவராக பார்ப்பவர்களால் பல்வேறு இடங்களில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய படங்களும் சிலைகளும் சிதைக்கப்பட்டு வருகிறது. ஆனால் புரட்சியாளர் ஒரு சமூகத்திற்கு மட்டும், ஒரு சாதிக்கு மட்டும் போராடினாரா என்றால் இல்லை. எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் மக்களுக்கு உரிமை மறுக்கப்படுகிறதோ, அங்கெல்லாம் அந்த உரிமைகளுக்காய் குரல் எழுப்பக்கூடிய அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் குரல் எழுப்பக்கூடிய உரிமையை இந்திய தேசம் எங்கும் வாழக்கூடிய மக்களுக்கு வழங்கியவர் நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான். நாம் சொல்றோம்ல, இது எனக்கான உரிமை, இது எனக்கான சட்டம் சொல்றோம்ல, அது இந்த நாட்டிற்கு அர்ப்பணித்தவர் மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். நான் இயல்பா சொல்றாங்களே, இடஒதுக்கீடு இது வரைக்கும் எஸ்சி மக்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுத்தார் அம்பேத்கர் போட்ட இந்த சட்டத்தால வந்துச்சுன்னு சொல்லிட்டு, ஒட்டுமொத்த மக்களுக்குமான இடஒதுக்கீட்டுக்காக போராடியவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். உள்ளூர்ல ஒரு பிரசிடண்டா இருப்பான், அவன் அந்த பதவியை விட்டு வெளியில வரமாட்டான். ஒரு அரசியல் கட்சியில ஒரு ஒன்றிய பொறுப்பாளராக இருப்பான், அந்த பதவியை விட்டு வெளில வரமாட்டான். ஆனால் சுதந்திர இந்தியாவின் சட்ட அமைச்சராக உயர்ந்த இடத்துல இருந்தார் மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் ஏன் அந்த அமைச்சரவையிலிருந்து வெளியேறினார்? வெறும் பட்டியல் சாதி மக்களுக்கான கோரிக்கைகளுக்காக வெளியேறாருன்னா இல்லை, பிற்படுத்தப்பட்ட மக்களின் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பெண்களுடைய உரிமைகளுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களின் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் இடஒதுக்கீட்டிற்காக இவர் முன்வைத்த கோரிக்கையை அன்றைய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் அதிலிருந்து அவர் அமைச்சரவையிலிருந்து வெளியேறினார். நான் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான் இன்னைக்கு இடஒதுக்கீடு எல்லா சமூகத்துக்கும் இருக்குதுன்னு காரணம் அது புரட்சியாளர் அம்பேத்கர் தான். ஆனா அரசியல் தெரியாதவங்க தான் இது வெறும் எஸ்சி மக்களுக்கு அம்பேத்கர் இடஒதுக்கீட்டுக்காக இந்த சலுகை எல்லாம் கொடுத்தாரு சொன்னாங்க. அனைத்து மக்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடிய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பெண்களுடைய சொத்துரிமையை நாங்க கொடுத்தோம்னு பல கட்சி சொல்லிட்டு இருக்காங்க. நான் பெண்களுக்கான சொத்துரிமை வேண்டும் என்பதற்காக அப்போதே குரல் எழுப்பி அதை நடைமுறைக்கு உட்படுத்தியவர் நம்முடைய மகத்தான தலைவர். உழைக்கும் மக்களுக்காக இது நம்முடைய தலைவர் ஆற்றிய பணிகள்லாம் அடுக்கிட்டு போலாம். இன்னைக்கு உலகத்துல பல நாடுகள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடெல்லாம் வந்து ராணுவம் கைப்பற்றிடுறான். பாகிஸ்தானா இருந்தாலும் சரி, பக்கத்துல இருக்கக்கூடிய இலங்கையா இருந்தாலும் சரி, இன்னும் உலகத்துல பல நாடுகள் எல்லாம் ராணுவம் கைப்பற்றிடுது, ஆட்சி தலைகீழா கவுத்துறானுங்க. ஆனா இந்தியாவுல இன்னைய வரை ஒரு மத சார்பற்ற நாடா ஒரே நாடா இருக்கு. உலகத்துல மிகப்பெரிய நாடுன்னு சொல்லக்கூடிய ரஷ்யா இரும்புத்துறை நாடுன்னு சொல்லுவாங்க. ஆனா ரஷ்யா இன்னைக்கு பல சுக்குநூறா சிதைஞ்சு போச்சு. உலகத்துல பல நாடுகள் அந்த மாதிரி சிதைஞ்சு போச்சு. ஆனா இந்தியா இன்னைய வரையிலும் மத சார்பற்ற நாடா இருக்குதுன்னு சொன்னா அதனுடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் தான். எனவே இந்த தலைவர் என்பது இந்த தேசத்திற்கான தலைவர், ஒரு சாதிக்கான தலைவர் அல்ல. இப்போ அந்த நாடு ஒரு பெரிய பேராபத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அந்த பேராபத்திலிருந்து இந்த நாட்டை, இந்த தேசத்தை, இந்த மக்களை பாதுகாக்கணும்னா நம்முடைய தலைவருடைய கையில இருக்கு பாருங்க இந்த புத்தகம், இது அரசமைப்பு சட்டம். இந்த சட்டத்தை நாம் பாதுகாத்தால்தான் இந்த நாட்டை பாதுகாக்க முடியும். அப்ப புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய கருத்துக்கு எதிரானவர்கள், அவருடைய அரசியல் நடவடிக்கை எதிரானவர்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இந்த தேசத்தை கூறு போடுறதுக்கு நிக்கிறானுங்க. அப்ப இந்த தேசத்தை பாதுகாக்கணும், ஒரு கட்டடத்தை பாதுகாக்கணும்னு சொன்னா அந்த அஸ்திவாரம் தான் பலமா இருக்கணும். அஸ்திவாரத்தை நோண்டி இடிச்சுட்டா அந்த கட்டடம் கீழே விழுந்துரும். அப்ப இந்தியாவை பாதுகாக்க வேண்டுமானால் இந்த அரசமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு நாம் அனைவரும் உறுதியேற்க வேண்டும். இந்த நாளில் இந்த அரசமைப்பு சட்டத்தை குறைப்பதற்காக தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கும்பல் பல்வேறு இடங்களில் பல்வேறு விதமான அரசியல் நடவடிக்கைகளை கையாளுகின்றார்கள். பட்டியல் சமூகம் வசிக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி அவர்களுக்கான ஆட்களை ஏவி அங்கு ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்குகிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்பது அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்கக்கூடாது, அந்த சட்டத்தை சிதைச்சு விட்டா இந்த நாட்டை பாசிச பயங்கரவாதிகள் ஆண்டு விடுவார்கள். அப்படி பாசிச பயங்கரவாதிகளுடைய கைகளில் இந்த நாட்டினுடைய அதிகாரம் இருந்துச்சுன்னா நம்முடைய அடுத்த தலைமுறைகள் எல்லாம் இன்னும் ஐநூறு ஆண்டு பின்னோக்கி இந்த மக்கள் எப்படி இருந்தாங்களோ அந்த நிலைக்கு போயிடுவாங்க. அது வெறும் பட்டியல் சமூகத்துக்கு மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினுடைய மக்களுடைய உரிமைகள் மறுக்க பறிக்கப்படும். சிறுபான்மையின மக்களாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்படும். அவர்கள் மூன்றாம் தர குடிமக்களாக நடத்த சூழலுக்கு அவங்க தள்ளப்பட்டுருவாங்க. இதையெல்லாம் நாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் பாதுகாக்க வேண்டுமானால் இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும். இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்னு சொன்னா இந்த அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய பாசிச பயங்கரவாத பாரதிய ஜனதா உள்ளிட்ட கும்பலை நாம் இந்த மண்ணில் இருந்து விரட்ட வேண்டும். இதுதான் இந்த நேரத்தில் நாம் உழைக்கும் மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு விடுக்கக்கூடிய வேண்டுகோள். இன்றைய நாளில் நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான கிராமங்களில் நம்முடைய மகத்தான தலைவருக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த தலைவர்கள், அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களுக்கு பிறந்த நாள் எடுப்பார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அந்த தலைவர்களுக்கு பிறந்த நாள் முன்னெடுப்பார்கள். காங்கிரஸ் வேறு இயக்கம் வரிசையெல்லாம் சொல்லிட்டு போலாம். அவர்கள் அந்த விழாவை முன்னெடுப்பது எங்களுடைய தலைவர், எனவே அவருடைய தியாகத்தை போற்றுகிறோம் என்றெல்லாம் சொல்லி விழா எடுப்பாங்க. நலத்திட்ட உதவிகள் கொடுப்பாங்க, புடவை கொடுப்பாங்க, வேஷ்டி கொடுப்பாங்க, தென்னங்கன்று கொடுப்பாங்க, பரிசு பொருள் கொடுப்பாங்க, அரிசி கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு விதமான நிகழ்வா நடத்துறாங்க. ஆனா வானதிராஜபுரத்துல நம்முடைய மக்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்க. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கு. அவர்கள் நடத்துவது என்பது அரசியலில் தங்களுடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்கும் அரசியல் கட்சிகள் அதன் வழியாக எதையாவது ஒரு பதவிகளை பெறுவதற்காக அந்த விழாக்கள் எடுப்பார்கள். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான கிராமங்களில் நாம் விழா எடுக்கிறாங்களே, ஏதாவது பிரதிபலன் எதிர்பார்க்கிறாங்களா? இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக, இந்த மக்களுடைய பாதுகாப்பிற்காக நீங்கள் ஆற்றிய தொண்டை, உங்களுடைய தியாகத்தை நாங்கள் நினைவு கூறுகிறோம். நாங்கள் தலை நிமிர்வதற்காக நீங்கள் ஆற்றிய பணிக்கு நாங்கள் தலை வணங்குகிறோம் என்று சொல்லி நாம் நன்றி செலுத்தும் விதமாகத்தான் எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் இந்தியா முழுவதும் நம்முடைய தலைவருக்கு இன்றைக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய தலைமை பீடத்திலே பாராளுமன்றத்தினுடைய வாசலிலே நம்முடைய தலைவருக்கு மிகப்பெரிய அளவிலே சிலை இருக்கிறது. வல்லாதிக்க நாட்டினுடைய தலைமை பீடம் சொல்லக்கூடிய அமெரிக்காவில் நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை உலக தலைவர்களாக கொண்டாடுறான். ஆனா உள்ளூர்ல மாயவரத்துல, பட்டவரத்துல, வானதிராஜபுரத்துல, சின்ன சின்ன இடங்கள்ல இவர் இன்னொரு சாதிய தலைவராக வைத்து இவருடைய படங்களை சிலை ஒதுக்கி சேதப்படுத்தி அவமரியாதை செய்வதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது.
எனவே இந்த போக்குகளை எல்லாம் நாம் கண்டிக்க வேண்டும். எனவே யாராவது ஒரு சில காட்டுமிராண்டிகள், சமூக விரோதிகள் கிராம அளவிலே ஒரு பதட்டத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கின்ற இந்த வேலைகளை எல்லாம் நாம் தடுக்க வேண்டும். இது போன்ற சமூக விரோதிகளுடைய நடவடிக்கைகளை நாம் ஆதரிக்க கூடாது. அதே நேரத்தில் நம்முடைய நடவடிக்கைகளால் யாருக்கும் எந்த விதத்திலும் பாதிப்பு வந்துவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் மயிலாடுதுறையில் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு இங்கு குத்தாலம் வந்துவிட்டு அஞ்சவார்த்தலை வந்து திருமங்கலம், காளி, ஆத்தூர், கடலங்குடி, மணல்மேடு, திருவாலப்புத்தூர், பட்டவர்த்தி, வைத்தீஸ்வரன் கோயில், சீர்காழி, அதன் வழியா புத்தூர் போவதாக தான் என்னுடைய திட்டமாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டிசம்பர் ஆறிலே. ஆனால் நான் மயிலாடுதுறையில புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலைக்கு மாலை அணிவித்துக் கொண்டிருக்கும் போதே பட்டவர்த்தியில் நம்முடைய தோழர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் படம் வைப்பதற்கு ஏற்பாடு செய்த நிகழ்வை அங்கு இருக்கக்கூடிய குறிப்பிட்ட வன்முறை கும்பல் தடுத்து நிறுத்தி அங்கு ஒரு கலவரத்தை உருவாக்குகின்றார்கள். உடனடியாக நான் இந்த பயண திட்டத்தை எல்லாம் ரத்து செய்துவிட்டு பட்டவர்த்தி சென்று எதிர்ப்பாளர்களோடு பேசுகிறேன், அதற்கு அனுமதிங்கள் என்று நான் கேட்டபோது அப்போது இருந்த காவல்துறை, வருவாய்த்துறை அதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்கவில்லை. ஆனால் நம் மீது கல்லையும் கட்டையும் எடுத்து வீசினார்கள். அந்த கலவரத்துக்கு மத்தியில் நம்முடைய மகத்தான தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்தினோம். ஆனால் அதற்கு பிறகு இரண்டு முறை நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு, எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களை சார்ந்த ஆயிரக்கணக்கான காவல்துறையை குவித்து இரண்டு ஆண்டு காலம் அங்கு தடை விதித்தார்கள். மக்கள் ஆதரவோடு பல்லாயிரக்கணக்கான மக்களை அணி திரட்டி உங்களை போன்ற ஒவ்வொருவரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மயிலாடுதுறையில் அணி திரண்டு இந்த நாட்டினுடைய பார்வையை அந்த போராட்டத்தின் பக்கம் திருப்பினோம். நாம் எடுத்த மக்கள் சார்ந்த நடவடிக்கையும் உங்களை போன்றவர்களுடைய ஆதரவோடு முன்னெடுத்த தொடர் போராட்டமும் அறிவார்ந்த நடவடிக்கையும் தான் இன்று பட்டவர்த்தியில் நம்முடைய தேச தலைவருக்கு அங்கு நமக்கான உரிமைகளை மீட்டெடுத்து நம்முடைய தோழர்கள் இப்போது அங்கு அஞ்சலி செலுத்தியிருக்கின்றார்கள். எனவே வன்முறை செய்வதற்கும் கலவரம் செய்வதற்கும் அறிவு சார்ந்த தலைவர்கள் தேவையில்லை. ஒரு ரவுடியோ பொறுக்கியோ அல்லது வன்முறை கும்பலோ போதும். ஆனால் இது போன்ற மக்களை, இளைஞர்களை, இந்த மக்கள் சமூகத்தை வழிநடத்த ஒரு அறிவு சார்ந்த தலைவர்கள் தேவை. எனவே நாம் தலைவர்களாக அடுத்த தலைமுறையை உருவாக்குவோம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்து நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் உங்களோடு சேர்ந்து நானும் வீர வணக்கம் செலுத்துகின்றேன். ஏறத்தாழ ஒன்றரை மாத காலமாக எந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்காமல் உடல்நிலை பாதிப்போடு நான் வீட்டில் இருக்கின்றேன். காலையில் நம்முடைய தம்பிகளிடமிருந்து சுரவேல் சுரேஷ் வழியாக, பாலு வழியாக இங்கு நடைபெற்ற சம்பவம் நமக்கு தெரிய வருகிறது. உடனடியாக நான் கிளம்பி வருவதற்கு தோழர்களோ வாகனம் ஓட்டுவதற்கு தம்பிகளோ எல்லாம் வீட்டில் உடனடியாக வர முடியவில்லை. எனவே இந்த இடத்தில் ஒரு நம்முடைய தலைவருக்கு ஒரு அவமரியாதை நடைபெற்றிருக்கிறது. மக்கள் எல்லாம் கிராம மக்கள் திரண்டு சாலை மறியல் செய்திருக்கிறார்கள். வேறு எதுவும் பெரிய அளவில் இங்கு அசம்பாவிதம் நடைபெறக்கூடாது. எனவே மக்களை நாம் சந்திக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் உங்களை சந்திப்பதற்கு இங்கு வருகின்றிருக்கின்றேன். உங்களுடைய கோபம் ஆத்திரமானது நியாயம். அதே நேரத்தில் நம்முடைய போராட்ட நடவடிக்கையால் யாரும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்த காரணத்தினால்தான் நீங்கள் சாலை மறியலை தொடர வேண்டாம், புகார் அளியுங்கள் என்று நான் நம்முடைய தோழர்கள் வழிகாட்டுதலை வழங்கினேன். எனவே சட்ட நடவடிக்கையை நாம் முன்னெடுப்போம். இங்கு நடைபெற்ற சம்பவத்திற்கு காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தேர்தல் நேரம், நம்முடைய நோக்கமானது திசை மாறி போகக்கூடாது. எனவே இந்த தேர்தல் நேரத்தில் பாசிச பயங்கரவாதிகளையும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்களையும் நாம் வீழ்த்த வேண்டும். இது ஒரு கட்சி சார்ந்த நிகழ்வுள்ள கிராம தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த இடத்தில் கட்சி சார்ந்த அரசியல் பேசக்கூடாது என்பதற்காக தவிர்க்கின்றேன். தேச தலைவருடைய தியாகத்தை, அவர் முன்னெடுத்த அரசியலை நாம் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வோம் இந்த நேரத்தில் தெரிவித்து உங்களோடு சேர்ந்து நானும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். புகார்.